Welcome friends, Bharathi Kannamma அடுத்த வாரத்துக்கான ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கடைசியாக சௌந்தர்யா பாரதி கிட்டக்க கோர்ட் வாசல்ல இருந்து கூட சொல்லி பார்க்குறாங்க, இந்த டைவர்ஸ் கேஸ்லாம் வேணாம் பாரதி, இதை நீ வாபஸ் வாங்கிடு, நீ ஒரே ஒரு தடவை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதி அதெல்லாம் முடியாது, என்னோட முடிவில் நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. கண்ணம்மாவும் இப்போது கோர்ட்டுக்கு வராங்க. நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இப்படி கோர்ட் வாசலை மிதிக்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு நினச்சி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பாரதி கண்ணம்மா ரெண்டு பேரையும் கோர்ட்டில் இப்போ விசாரணை பண்ணுறாங்க. கண்ணம்மா கிட்டக்க உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் கண்ணம்மா ஹேமா பற்றின உண்மையை அங்கே சொல்லலை, எனக்கு லக்ஷ்மின்னு ஒரு பொண்ணு இருக்கிறா அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாங்க. பாரதி கிட்டக்க இப்போ கேட்குறாங்க, நீங்கள் என்ன காரணத்துக்காக டைவர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அருணையும் கண்ணம்மாவையும் பற்றி கோர்ட்டில் நீ சேர்த்து தப்பாக பேசிடக்கூடாது அப்படின்னு சௌந்தர்யா ஏற்கனவே பாரதி கிட்டக்க சொல்லியிருப்பாங்க. அதனால் பாரதி, நான் ஒரு பொண்ணை தத்தெடுத்து வளர்க்குறேன், அவளோட பேர் ஹேமா, அவளோட படிப்புக்காக நான் வெளிநாடு போகலான்னு இருக்கிறேன், அதனால தான் டைவர்ஸ் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக ஜட்ஜு தீர்ப்பு சொல்கிறாங்க, நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்றதுக்காகலாம் டைவர்ஸ் கொடுக்க முடியாது, நாங்கள் உங்கள் கேஸை விசாரித்து பார்க்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் சரியான புரிதல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஆறு மாத காலம் சேர்ந்து வாழணும், அதுக்கப்புறமும் நீங்கள் டைவர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெட்டிஷன் போடுங்க, கோர்ட் அதில் விசாரணை பண்ணி உங்களுக்கு தீர்ப்பு வழங்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாரதி கண்ணம்மாவோட வீட்டில் அவங்களோட போய் சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. வேணு, சௌந்தர்யா எல்லாருமே இந்த தீர்ப்பு கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஹேமா கிட்டக்க பாரதி ஒரு முக்கியமான கேம்புக்கு போகிறாங்க, அவங்க வரதுக்கு ஆறு மாதம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. கண்ணம்மாவும் லட்சுமி கிட்டக்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது லட்சுமி, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், நீ அது வரைக்கும் ஹேமா வீட்டில் போய் தங்கிரு அப்படின்னு சொல்லி லட்சுமியை ஹேமா வீட்டில் கொண்டு போய் விட்டுடுறாங்க. இப்போ பாரதி கிளம்பி கண்ணம்மாவோட வீட்டுக்கு வராரு. எப்படியாவது இந்த ஆறு மாசத்துல என் மேலே தப்பு இல்லை அப்படின்ற உண்மையை பாரதிக்கு புரிய வச்சிடணும் அப்படின்னு கண்ணம்மா முடிவு பண்ணுறாங்க. பாரதி வீட்டு வாசல்லே நின்றுட்டு இருக்கிறாரு. பாரதியை உள்ள வாங்க அப்படின்னு கண்ணம்மா கூப்பிடுறாங்க. பாரதி இப்போ கண்ணம்மா கிட்டக்க கோபமா சொல்றாங்க, ஆறு மாசம் கிடையாது, இன்னும் ஆறே நாளுல வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு நீ என்னைய பார்த்து நான் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாரு. இதை கேட்டுட்டு கண்ணம்மா சொல்றாங்க, இந்த ஆறு மாசத்துக்குள்ள கண்ணம்மா தான் என்னோட மனைவின்னு உங்களை நான் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு அவங்களும் சவால் விடுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த சவாலில் யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. டிவிக்கு முன்னாடியே சீரியல் அடுத்து என்ன வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.